அனைவருக்கும் என்னுடைய tamil puttandu மற்றும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த தை முதல் நாள் அன்னைக்கு உங்கள் குடும்பங்கள் எல்லாம் சந்தோஷமும் குதூகலமும் நிரந் நிரம்பி வழியணும்னு இறைவனை வேண்டிக்கிட்டு, இப்போ வந்து tamil puttandu சித்திரையிலையா இல்லை தைலியான்ற குழப்பம் இருக்குது. அதுக்கு இங்கே வந்து நான் சில எடுத்துக்காட்டோட விளக்குறேன். தமிழ் புத்தாண்டை பற்றி பாவேந்தர் Barathidasanar ஒரு பாடலில் பாடியிருக்காரு. அது என்ன பாட்டுன்னா, தை பிறந்து விட்டது tamil puttandu மலர்ந்து விட்டது, தையே முதற் திங்கள் தை முதலே ஆண்டு முதல் பத்தன்று நூறன்று பன்னூற்றன்று பல்லாயிரத்தாண்டாய் தமிழர் வாழ்வில் புத்தாண்டு தை முதல் நாள் பொங்கல் நன்னாள் என்று தைத்திங்கள் திருநாளை பாவேந்தர் Barathidasan அவர் பாடியிருக்காரு. இது மட்டும் இல்லாம நீங்க பாத்தீங்கன்னாக்கா tamil puttandu பற்றிய உண்மை நிலையை அறிய தமிழ் அறிஞர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு பச்சையப்பன் கல்லூரியில் கூடியிருக்காங்க. யார் தலைமையிலன்னா அறிஞர் Maraimalai adigal தலைமையில. யார் யார் அந்த கூட்டத்தில் கலந்துகிட்டு இருக்காங்கன்னா, தமிழ்த்தென்றல் திருவி Kaliyanasundaranar, தமிழ் காவலர் க subramaniam pillai, சைவ பெரியார் sachidanatham pillai, நாவலர் somasundara bharathiyar, நாவலர் நாமு vengatasami nattar, முத்தமிழ் காவலர் கியா பி viswanatham அவர்கள். இவங்கெல்லாம் சேர்ந்து தமிழ் புத்தாண்டை பற்றி ஆராய்ச்சி பண்ணி இறுதியில் தீர்மானமாக முடிவு கண்டிருக்கிறார்கள். அந்த முடிவின்படி இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு முப்பத்தி ஓரு ஆண்டுகளுக்கு முன்னர் பிறந்தவர் Thiruvalluvar. அவரது பெயரில் தொடர் ஆண்டு கணக்கீட்டை பின்பற்றுவது என்று தீர்மானிக்கப்பட்டிருக்கின்றது. அதன்படி Thiruvalluvar ஆண்டுக்கு முதல் மாதம் தை, இறுதி மாதம் மார்கழி மார்கழி. புத்தாண்டு தொடக்கம் தை முதல் நாள் ஆகும். கிழமை நாட்கள் ஏழு. அவை ஞாயிறு, திங்கள், செவ்வாய், அறிவன், வியாழன், வெள்ளி, காரி. ஏன்னாக்கா Bhudan உம் Sani யும் தமிழ் பெயர்கள் அல்லவென்பதால் அவற்றுக்கான பண்டைய தமிழ் பெயர்களான அறிவன், காரி என்பன முறையே வழங்கப்பட வேண்டும் என்று தீர்மானிக்கப்பட்டது. ஆங்கில வருடத்துடன் முப்பத்தி ஓரு ஆண்டு கூட்டினால் வருவதே Thiruvalluvar ஆண்டு. அதுவே தமிழ் ஆண்டு கணக்கு.
தமிழக புலவர் குழுவினர் முடிவு செய்த தமிழர் திருநாட்கள் பின்வருமாறு: தை முதல் நாள் tamil puttandu, தை இரண்டாம் நாள் Thiruvalluvar விழா, தை மூன்று உழவர் விழா, தை நான்கு இயற்றமிழ் விழா, தை ஐந்து இசைத்தமிழ் விழா, தை ஆறு நாடகத்தமிழ் விழா. இப்படின்னு முடிவு பண்ண அப்புறம் இருபத்தி ஒண்ணுல அதன்படி Thiruvalluvar ஆண்டு முறையே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னாம் ஆண்டிலிருந்து தமிழ்நாடு நாட்குறிப்பில் ஏற்றப்பட்டது. பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு தமிழக அரசின் அதிகாரப்பூர்வமான இதழிலும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னிலிருந்து தமிழகத்தின் அரை அனைத்து அரசு அலுவலகங்களிலும் அரசு நடைமுறைப்படுத்தி வருகின்றது. இப்போ இதுல வந்து பாத்தீங்கன்னா Thiruvalluvar விழா கொண்டாடுறது, Thiruvalluvar ஆண்ட தமிழ் ஆண்டுன்னு ஃபாலோ பண்ணிட்டு வர நம்ம Thiruvalluvar பிறந்த மாதமான தை மாதத்தை தான் முதலில் ஆண்டின் வருடப்பிறப்பு என்று கணக்கு கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க இந்த ஆராய்ச்சியாளர்கள். அதனால புத்தாண்டின் முதல் நாள் தமிழ் புத்தாண்டின் முதல் நாள் தை முதல் நாளே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால தமிழ் புத்தாண்டு சித்திரையா தையான்ற குழப்பத்தை விட்டுட்டு Tai masam தமிழ் புத்தாண்டுன்ட்டு கொண்டாட வேண்டியதுதான். ஊருடன் ஒத்துவாழ் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு, பழைய காலத்துல சொல்லியிருக்காங்க. ஊரே ஒன்று சொல்லிச்சுன்னா நம்ம அதை ஒத்துட்டு போக வேண்டியதுதான். அதுக்கு இப்போ சான்றுகளும் நம் நம் கையில் உள்ளன. இந்த மாதிரி பாவேந்தர் Barathidasan பாடியிருக்காரு, தமிழ் அறிஞர்கள் எல்லாம் கூடி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க, அது இப்ப நடைமுறைக்கு வருது. அப்ப சித்திரை ஆண்டு என்னென்ன, சித்திரை ஒண்ணு எப்படி வந்ததுன்னா அது இந்துக்களின் வருடப்பிறப்பு, தமிழனுக்கு மட்டும் கிடையாது, அது மொத்தமா இந்துக்களுக்கான வருடப்பிறப்பு. அனைவருக்கும் நன்றி. மீண்டும் வந்து tamil puttandu மற்றும் பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். வணக்கம்.